குடியரசு தினமான 26ஆம் தேதி அன்று நடிகர் அஜித் குமாருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை பற்றி, இந்த விருதுக்கு பொருத்தமானவரா பொருத்தம் இல்லையா என்று பல மீடியாக்களில் சில பேர்கள், அதாவது தரங்கட்ட சில அறிவி முட்டாள்கள் வந்து இதை பற்றி வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். என்ன பேசியிருக்கிறார்கள் என்றால், இந்த விருதுக்கு அஜித் பொருத்தமானவர் இல்லை என்று பேசியிருக்கிறார். அப்பேற்பட்ட பேச்சுக்கு நமக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா? அதை கொடுப்போம் என்று காத்திருங்கள். வாங்க இந்த வீடியோவை பார்ப்போம். அனைவருக்கும் UMM channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என் பணிவான வணக்கம். UMM channel என்று தலைப்பு வைத்திருப்பது உலகில் மூன்று முகங்கள் என்பதற்கான ஒரு அர்த்தம் இதில் இருக்கிறது. எதற்காக அதை வைத்திருக்கிறேன் என்றால், உலகில் மூன்று முகங்கள், அதாவது உலகம் பல விஷயங்களை சொல்லப்படுகிறது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று மாடலாக சொல்கிறேன். அதற்காகத்தான் உலகில் மூன்று முகங்கள் என்ற பெயரை தலைப்பை வைத்து பேசுகிறேன். இந்த தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம கமெண்ட்ல லைக் சொல்லிவிடுங்கள். வீடியோக்கு வருவோம். பத்மபூஷன் விருது வழங்கப்பட்ட நாளில் இருந்தே அஜித்குமாருக்கு ஒரு சில பேர்கள் தான் அதை இந்த விருதுக்கு அஜித் பொருத்தமானவர் இல்லை என்று சொல்கிறார்கள். அவருக்கு பொருத்தமான சில ரீசன்டுகளை நான் சொல்கிறேன். திரை உலகில் திரைத்துறை கிட்டத்தட்ட 62 படங்கள் நடித்திருக்கிறார் தல அஜித். அது மட்டுமல்ல, 30 ஆண்டுகளை கடந்து விட்டார் அஜித். இது உண்மையான நல்ல ஒரு பொருத்தமான விஷயம். இதை பார்க்கும்போது 30 ஆண்டுகளில் இவர் என்ன அப்படி சாதித்து விட்டார் என்று பார்த்தால் அதற்கும் இருக்கிறது. சினிமா சரித்திரத்தில் பார்க்கும்போது தனி சினிமா பிரபலம், சினிமாவில் பெண்புலம் இல்லாமல் சினிமாவில் வெற்றி கொண்ட ஒரு மனிதர் என்றால் அது நம் தல அஜித். இப்படி பல விஷயங்கள் அவர் சார்ந்து இருக்கிறது. அது மட்டுமில்ல, தன்னுடைய சினிமா வந்து என்னுடைய தொழில், இதை நீங்கள் ஓடியாடி தியேட்டரில் 1000, 2000, 3000, 4000 டிக்கெட்டை கொடுத்து நீங்கள் பார்ப்பதை விட அதை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது மட்டும் பாருங்கள். இல்லை என்றால் பார்க்காமல் இருந்தாலும் போதும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதில் பயின்று வாருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே மனிதர் என்றால் இந்தியாவில் தல அஜித் ஒருவரால் மட்டும்தான் முடியும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் இன்னும் இருக்கிறது. அதை பற்றி நமக்கு பேச வேண்டும் என்றால் பல விஷயங்கள் சொல்லலாம். அதாவது அவருக்கு சில வேத வாக்குகள் உண்டு. யாரை பற்றியும் சில விஷயங்களாக ஒரு மீடியாவில் தரைக்குறைவாக பேசுவதோ இல்லது சில மனிதர்களை பற்றி தரைக்குறைவாக எடுத்துக்கொள்வதோ அல்லாமல் அவரை பற்றி நீங்கள் பேசினால் அதற்கான விளக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்காமல் அமைதி காப்பதை உண்மையான ஒரு தலைச்சிறந்த ஒரு மனிதர் என்ற ஒரு அடையாளத்தை இந்திய சினிமாவில் யாரை நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? அஜித் குமார் ஒருவர் மட்டும்தான். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அதாவது அவருக்கான வேத வாக்குகளும் ஒன்று இருக்கிறது. நீ வாழு வாழவிடு என்பதற்கான ஒரு பொருள், நீயும் வாழு மற்றவர்களை வாழவிடு என்பதற்கான சில விஷயங்கள் அதில் அடித்தளமாக ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர் தான் தல அஜித். இதை பற்றி அவருக்கு கொடுக்காத இதுகளா? அப்படி என்னத்தை தான் அவர் சாதித்தார் என்ற கேள்விகளுக்கு இத்தனை பொருத்தங்களே போதும். இப்பேற்பட்ட ஒரு மனிதருக்கு நீங்கள் விருது பொருத்தம் இல்லை என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? யாருக்காக, எந்த மனிதருக்காக, யாரை நலம் பெற வைப்பதற்காக அஜித்துக்கு இந்த விருது பொருத்தமில்லை என்று உங்கள் வாயினால் சொல்கிறீர்கள் என்று பார்த்தால் அதற்கான விளக்கமும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்கிறது. அதில் லாபம் பெறுகிறீர்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது நீங்கள் பேசுகின்ற ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் வெளியில் ஒரு மைக்கை கொண்டு நடந்து செல்லுங்கள். அஜித் இந்த விருதுக்கு பொருத்தமானவரா என்று கேட்டால் 100க்கு 150% வரைக்கும் இதை பற்றி ஆமா என்றுதான் சொல்வார்கள். அப்படித்தான் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருதுக்கு அவர் பெரிய ஒரு சொந்தக்காரர் என்று சொல்ல. அது மட்டுமா, அவரை பற்றி பேச பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு இந்திய சினிமாவில் கிட்டத்தட்ட சில நடிகர்கள் மட்டும்தான் இந்த விருதை வாங்கியிருக்கிறார்கள். அதாவது செவ்வாலிய சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், நம்முடைய பத்மஸ்ரீ கமலஹாசன், அல்லாமல் நம் கேப்டன் விஜயகாந்த், மறைந்த விஜயகாந்த் அவர்கள், இன்னும் சொல்ல போனால் கடைசியாக நம் தல அஜித் வாங்கியிருக்கிறார். இதெல்லாம் அடித்தளம் கொண்ட உண்மையான சில வட்டங்களின் முகங்கள் இது. இதை இவர்கள் சினிமா உலகில் பெரிய அளவில் சாதித்த சில மனிதர்கள். இவர் சினிமாவில் மட்டுமா சாதித்திருக்கிறார்? அஜித்தை பொறுத்தவரைக்கும் அவருக்கான சில விஷயங்கள் இருக்கிறது. திரைத்துறையை சார்ந்து அதை மட்டுமல்லாமல் வேறு துறைகளும் சென்று பல சாதனைகளுக்கு சமீபத்தில் நம்ம பார்த்து கொண்டிருந்தோம். இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு ஒரு கார் ரேஸில் தன்னுடைய வின் பண்ணி கொடுத்தாரே, அது போதாதா? இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. பல விஷயங்களை அவர் முயற்சி கொண்டு செய்து வருகிறார். அவருக்காக டெடிகேஷன் நிறையவே இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு நலம் விரும்பும் மனிதரை மற்றவரை புண்படுத்தக்கூடாது, மற்றவர் யாரும் புண்படக்கூடாது என்பதற்கான சில விளக்கங்களை தெளிவாக புரிந்து கொண்டு எதிலும் தலையிடாமல் எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை என்பதற்கான சில விஷயங்களை கருத்தில் மனதில் தெள்ள தெளிவாக வைத்து கொண்டு சிந்தித்து சில விஷயங்களை முயற்சி செய்து கொண்டு வருவாரே, அந்த மனிதருக்காய் இந்த விருது பொருத்தமில்லை என்று சொல்கிறீர்கள். இதற்கு அத்தனைக்கும் பொருத்தமான ஒரே நடிகர் என்றால் தல அஜித் ஒருவர். இவரை பற்றி நீங்கள் பேசுவதற்கு ஒரு சில நாவுகள் எழுந்தாலும் அவர்கள் நாவுகள் வந்து மறையப்படும் நாவுகளாக இருக்கக்கூடும் என்பதற்காக எச்சரிக்கை மணி ஒன்று என்பதை நீங்கள் தயங்காமல் பேசுகிறீர்கள்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய பேச்சுக்களும் வீச்சுகளும் ஒரு மனிதனை சுட்டிக்காட்டு மட்டும் பேசாதீர்கள். பொதுவான சில கருத்துக்களை பேசுங்கள். ஒருவரை மட்டும் நீங்கள் சுட்டிக்காட்டி பேசுவதால் அதில் பல விபரீதங்களும் விமர்சனங்களுக்கும் நீங்கள் உள்ளாகுவீர்கள் என்பதை மீண்டும் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த விமர்சனம் மீண்டும் மீண்டும் உங்களை சுற்றியே வரும் என்பதை எந்தவித சந்தேகம் விட மாட்டார்கள் மக்கள் உங்களை. மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். பெஞ்சமின். வணக்கம்.